எத்தனை பேர் உங்கள் கண்ணு முன்னாடி கர்த்தர் காட்டியிருப்பார். கல்யாணத்துக்கு கடன் வாங்கி கடன் வாங்கி கஷ்டப்பட்டுன்னு எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க. வீட்டை கட்டி கடன் பட்டவங்க உங்களுக்கு முன்னாடி எத்தனை சாட்சிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில் இப்படி மட்டும் நம்ம கடனாளி ஆகக்கூடாதுன்னு எத்தனை நேரம் நீங்கள் டிசைட் பண்ணீங்க. அதையும் தாண்டி தானே சார் இன்னைக்கு நீங்கள் கடன்பட்டு நிற்கிறீங்க. சொல்லுங்க, எத்தனை பேர் உங்கள் கண்ணு முன்னாடி கஷ்டப்பட்டாங்க கடனால், புரியுதுங்களா? எத்தனை பேர் உங்கள் கண்ணு முன்னாடி எதையோ ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இழந்து போய் நின்றாங்க உங்கள் கண்ணு முன்னாடி. எல்லாம் தெரியும், நான் செய்ய மாட்டேன், நான் அதில் மாட்டிக்கிட மாட்டேன் அப்படின்னு இருந்துட்டு ஒரு சூழ்நிலை வந்தப்போ அதை செஞ்சுட்டு நம்ம அதே இடத்துல வந்து உட்காந்துருக்குறோம். இன்னும் சொல்லப்போனால் அவனை விட மோசமாக வந்து உட்காந்துருக்குறோம். நம்ம கண்ணு முன்னாடி கர்த்தர் காட்டினாரா, மக்களே பார்த்துக்கடா, அவன் தான் தெரியாமல் அறிவில்லாமல் பண்ணிட்டான், நீ அதே மாதிரி பண்ணிடாத அப்படின்னு எவ்வளவோ காட்டினார். நம்பலையே, கேட்கலையே, அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படியிலையே. இப்போ ஆமாம், சம்பாதிக்க பூரா தங்க மாட்டேங்கினா எப்படி தங்கும்? எத்தனை பேர் புரியுது? ஆமேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் அனுமதிக்கிறாரா? கிடையவே கிடையாது. கர்த்தர் அனுமதிக்கிறதே கிடையாது. ஆமேன். அவர் நன்மை மட்டும்தான் செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். நம்ம அவருடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் ரொம்ப ஆழத்தில் போய் இருந்துட்டு அவர் நம்மளை கண்டுக்கிடலை, கைவிட்டுட்டார் அப்படின்னு நினைக்கிறோம். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆனால் ஒன்று, அந்த நிலையிலிருந்து கர்த்தர் தூக்கி எடுப்பார். ஆமேன். அதனால தான் அவருக்கு பேர் நல்லவர். எந்த நிலையில இருந்தாலும் பாதாளத்துக்கே போனால் கூட அங்கேருந்தும் தூக்கி எடுப்பார். அவர் தான் கர்த்தர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். உங்கள் இருதயம் திரும்பாமல், மனம் திரும்பாமல் மாற்றம் வராது. ஆமேன். உங்கள் இருதயம் கர்த்தருக்கு நேராக திருப்பப்படணும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில், எந்த கஷ்டமான சூழ்நிலையில் இனி அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது. அப்படியே உங்கள் இருதயம் ஐஸ்வர்யவான்களாக மாற மாற ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் தூர போயிடும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?